அநியாயத்துக்கு ஒரு டேங்க் தண்ணி இதுக்கே விட்டுக்கிட்டு இருக்கிற, ஒன்றையுமே காணாம். அந்த பிஞ்சு பூவு ஒன்றையுமே காணாம். இந்த இருக்கிறது இந்த ராமன் பிடிங்கிட்டு போயிடுவானாட்டிருக்குது. நான் தான் 10 நாள் ஊர்லேயே இல்லைல்ல, ஆனால் நான் ருசா வந்து அவன் பிடிங்கிட்டு போயிட்டானாட்டிருக்குது. ஏன்டா முத்துக்குமார், ஏன்டா டேய் கிருஷ்ணா, இதெல்லாம் பொறிச்சிக்கிட்டு போயிட்டீங்களா? ஒரு பிஞ்சை கூட காணா. ஏன்டா ஆள் இல்லைன்னா இப்படித்தான் எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போவீங்களா? ஆ? இத்தனை தண்ணி தினைக்கி விட்டுக்கிட்டு வேலை இல்லைன்னு உட்காந்துருக்குற. ஆ? அநியாயமாக இருக்குது, அநியாயம். ஒரு பிஞ்சு பூவு ஒன்று கூட விட மாட்டேங்கிறீங்க. இங்கே வேறு இந்த 2 பிஞ்சு இருக்குது. அடாடா, இங்கே ஒன்று இருக்க மாட்டேங்கிறா, இது தெரியாத போச்சு. பூவு பிஞ்சு ஒன்று ஓட விட்றதில்ல போச்சு. சனம் இல்லைன்னா தோட்டத்துக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. இதில் ஒன்றுனாலும் பிடிங்கிக்கலாம். இந்த 2 காய் இருக்கட்டும் போ. இத்தனை தண்ணி விட்றது வேஸ்ட்டு வேஸ்ட்டு. இந்த ஒன்றை பிடிங்கி கொண்டு போய் இது எத்தனை வாரத்துக்கு குழம்பு வைக்கிறது, என்ன வைக்கிறது, கன்றாவதியாக இருக்குது. ஒரு பொருள் தோட்டத்துக்குள்ளே சனம் இல்லைன்னா ஒன்று கூட இருக்க மாட்டேங்குது. ஓ கருவத்தை பாரு. வாங்க கவிதா, கவிதா இங்கே வா.
என்னங்கம்மா?
இந்த பாவக்காயை
ஆ
புளி ஊற்றி வச்சீங்கன்னா தம்பி சாப்பிட மாட்டியா?
சரி,
மிளகாட்டி வைய.
மொளவாட்டி விற்கிறதா?
ஆ
ஏன் ஒன்று தான் இருக்குன்னு சொல்லி குழம்பு வச்சிடலாங்கிறீங்களா?
ஒன்று வச்சு இருக்குது, அது சும்மா வச்சா பத்தாது.
ஆ ஆ
மிளகாட்டி வச்சோம்னா எல்லாத்துக்கும் வரும்.
மொளவாட்டி வைக்கிறதா?
ஆ
சரி, அப்போ இருங்க, நான் காமிக்கிறேன்.
ஆ
இந்த அளவு போதுமான்னு சொல்லுங்க.
எனக்கு காமிக்கிற
அட குழம்புக்கு எவ்வளோ மிளகு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுமில்ல. இருங்க, நான் எடுத்து வந்துடுறேன். இல்லைன்னா வந்து நீ எதுக்கு இவ்வளோ வச்சேன்னு சொல்லுவீங்கல்ல. 3, 2, 1. போதுமாங்கம்மா?
என்னது?
இல்லை, நீங்கள் தான் மிளகு அரைச்சி வைக்க சொன்னீங்க, ஆட்டி வைக்க சொன்னீங்க. அதான் இவ்வளோ மிளகு போதுமா அப்படின்னு கேட்டேன்.
ஏம்மா பாவக்காய்க்கு மிளகாட்டி வைன்னு சொன்னால் மிளகை கொண்டுக்கிட்டு வந்து காட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறியது எப்படிம்மா?
நீங்கள் தான்மா மிளவாட்டி வெய்யும் மிளவாட்டி வெய்யின்னு சொன்னீங்க. அதான் இவ்வளோ காரமாக இருக்கும், அதான் உங்ககிட்ட காமிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
மிளகாட்டி வை மிளகாட்டி வைன்னா இவ்வளோ மிளகையும் போட்டு ஆட்டி வச்சுன்னு பாரு, எல்லாம் பொடிஞ்சு போயிடுவாங்க ஒரே நாளையில்.
ம்,
ஏம்மா வெங்காயம் உரிச்சு பூண்டு உரிச்சு அதெல்லாம் வணக்கிவிட்டு தக்காளி போட்டு அதுக்கு பிறகு ஆட்டி கொஞ்சோண்டு புளி ஊற்றி இது தேங்காய் ஊற்றணும், இதெல்லாம் வச்சா மிளகாட்டி வைக்க சொன்னால் நீ மிளகை கொண்டாந்து காட்டிக்கிட்டு போதுமா பத்தாதுன்னு காட்டிக்கிட்டு இருக்கிறியா?
அதுக்கு வெங்காயம் தக்காளியை வந்து வணக்கிய ஊற்று அப்படின்னு சொன்னால் தீந்துது. அதுக்கு போய் மொளவாட்டி மொளவாட்டி நீங்கள், நான் கூட மொளவாட்டி வச்சிருப்பேன். நல்ல
மிளகாட்டி வைனா தெரியாதாக்கு? இப்படித்தான் இருப்பாங்களா?
எனக்கு தெரிஞ்ச மிளகு இதே.
இதே மிளகாட்டி வைக்கிறதுன்னு சொல்கிறதா? ஊர் உலகத்தில் கேட்டு பார்க்குறியா?
ம்,
எது மிளகாட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே 4 பேர்.
வேணா போய் கேட்டுட்டு வரட்டுமா?
போ அந்த தெருவு அந்த தெருவு எல்லாம் போய் கேட்டு வா. தொச்ச பொழுதுக்கு சரியா போயிருமில. அப்புறம் என்ன இழிச்சு வச்சு நான் இருக்கிறேன், அப்புறம் வந்து நான் ஆட்டி வைப்பேன், அப்புறம் வந்தது சப்பு கொண்டு கொடுத்தேன்.
நல்ல வேளை நம்ம குழம்பு வைக்கிற வேலை மிச்சம்.
போய்.